ஒரு நாற்பது நிமிஷம் வெறும் இடி மட்டும் இடிச்சுக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? இடி மின்னல் ரெண்டும் சேர்ந்து வந்தால் எப்படி இருக்கும்? அப்படி தான் இருந்தது விஜயினுடைய ஸ்பீச்சு. இன்னும் ஒரு படி மேலே போய் சொன்னோம்னா, அந்த ஜனநாயகன் படத்தை ஒரு பத்து லட்சம் பேருக்கு முன்னாடியே அவர் போட்டு காமிச்சிட்டாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி வந்து ஒரு திரைப்படம் பார்ப்பது போல் இருந்தது விஜயினுடைய ஸ்பீச்சு. சினிமாக்காரன்னா இளக்காரமா அப்படின்னு அவர் கடைசியாக கேட்ட விஷயத்துக்கு நம்ம கடைசியாக வருவோம். ஆனால் விஜய் வந்து இவ்வளவு பேசுவாரா? விஜய் ஏன் பேச மாட்டேங்கிறாரு? விஜய் ஏன் வந்து எல்லா நிகழ்ச்சியிலையுமே ஒரு ரெண்டு ரெண்டு வரி பேசிட்டு போயிடுறாரு அப்படின்னு பல பேருக்கு வருத்தமாக இருந்துச்சு. பல பேர் விமர்சனமாக பண்ணாங்க. பல பேர் விஜய்க்கு பேச தெரியாது அப்படின்னாங்க. பல பேர் அதை ரொம்ப ஏக்கமாலாம் பார்த்தாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் இன்றைக்கி ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த விஜயினுடைய உரை மிக பிரமாதமான ஒரு உரை. அதாவது இந்த வழவழ குடகுடன்னு இல்லாமல் கட் அண்ட் ரைட்டாக நெத்தி அடியாக பேசுறதுங்கிறது இதுதானோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பேச்சை பேசி முடிச்சிட்டாரு. ஒரு சிங்கம் கதையோடு தான் ஆரம்பிக்கிறார். ஒரு சிங்கம் வேட்டையாட போச்சுன்னா எப்படி வேட்டையாடுங்கிறது தான் அவருடைய முதல் அந்த பகுதியே. அதுதான் அந்த ஸ்பீச்சில் முதல் விஷயமே அதுதான். அதில் வந்து அவர் மறைமுகமாக ஒருத்தர் அடித்தார். எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு எனக்கு தெரியல. சிங்கம் தன்னை விட பெரிய மிருகங்களை தான் வேட்டையாடும், இந்த செத்து போனது இத்து போனது பக்கத்தில் போகவே போகாது அப்படின்னு சொன்னார். அந்த செத்து போன மிருகம் எதுங்கிறது நான் உங்களுடைய சாய்ஸுக்கு விட்டுறேன், முடிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பர்பஸாக தான் அவர் சொன்னார். இந்த மேடையில் கூட அவர் எதிர்த்தது வந்து திமுகவை படுபயங்கரமாக எதிர்த்தார், அதிமுகவை படுபயங்கரமாக எதிர்த்தார், BJP யை படுபயங்கரமாக எதிர்த்தார். அவர் எதிர்க்க வேண்டிய கட்சிகள் இந்த மூன்றும் தானான்னா கிடையாது. இதில் AIADMK விதிவிலக்கு. ஏன்னா முதல் மாநாட்டில் அவர் அதிமுகவை தொடவே இல்லை. ஆனால் இந்த மாநாட்டில் ஏடிஎம்கே ஒரு அடிமை கூட்டம் அப்படின்னு அவர் விமர்சித்தார். அது ஒரு வகையில் உண்மைதான் நாட்டு மக்களுக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு BJP யோடு ஏடிஎம்கே கூட்டணி வைப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அழுத்தம். இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி அவருடைய மனநிலைக்கு BJP பக்கம் போயிருக்க மாட்டார். ஆனால் அவர் ஏன் போனார் அப்படிங்கிறத தான் விஜய் வந்து அந்த மேடையில் கடுமையாக விமர்சித்தார். அப்புறம் வந்து கூட்டணி வந்து ஒரு சஸ்பென்ஸாக இருக்கட்டும் அப்படிங்கிறாரு. கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே வெயிட் பண்ணுங்க, நிச்சயமாக ஒரு கூட்டணி இருக்குங்கிறதையும் இந்த மேடையில் சொல்லியிருக்காரு. யார் வரப்போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த மேடையில் அவர் வந்து பிரதமர் மோடியை விமர்சித்ததையும் இஸ்லாமியர்கள் பக்கம் நான் நிற்கிறேங்கிறத ரொம்ப ஆத்தன்டிக்காக சொன்னதையும் வந்து நிஜமாகவே அந்த கட்ஸை வந்து நம்ம மதிச்சாகணும். ஏன்னா இங்கே பெரும்பாலும் சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, விஜய் வந்து BJP யினுடைய B team, C team, Z team ஏதோ ஒன்று, அவங்க வந்து BJP சொல்லி தான் விஜய் தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிக்கிறாருங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை இங்கே கட்டமைச்சிட்டு இருந்தாங்க. நான் மட்டும் அவர் காங்கிரஸோடு ஒரு உறவில் இருக்கார், நிச்சயமாக எதிர்காலத்தில் ஒரு கூட்டணி வச்சா கூட காங்கிரஸோட தான் வைப்பாருன்னு நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். அவர் கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்தே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த மேடையில் அவர் BJP க்கு எதிராக கிட்டத்தட்ட முழங்குனார் அப்படின்னு தான் சொல்லணும். இது எப்படி டெல்லி எடுத்துக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா மடியில் கனம் இருப்பவனுக்கு வழியில் பயம் இருக்குன்னு எப்பவும் சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து திமுகவும் அதிமுகவும் ஏதோ ஒரு வகையில் BJP யிடம் பணிந்து போவதுங்கிறது அவர்கள் தலையில் தொங்குகிற கத்தி தான். ரெண்டு கட்சிகளுமே இன்றைக்கி வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க. திமுகவை பொறுத்தளவுக்கு அது பெருசாக கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஊழலாக இருக்கும். AIADMK பெரும்பாலும் வெளிப்படையாக செஞ்சு மாட்டிப்பாங்க. அப்படி தான் வந்து சிறை தண்டனை அது இதுன்னெலாம் போச்சு. இன்றைக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது வந்து கொடநாடு வழக்கெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து தான் BJP யோட ஒரு கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அரசியல் அறிஞர்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் இந்த காலையிலிருந்து நடந்த இந்த மாநாடு இப்படி ஒரு கொளுத்தும் வெயிலில் அப்படி வெட்ட வெளியில் லட்சக்கணக்கானவர் கூடி உட்கார்ந்தது இந்த மாநாட்டில் தான். மக்கள் வந்து இப்படி வெயிலில் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே வந்து இந்த வெயில் தாங்க முடியாமல் அவஸ்தைப்பட்டு அதில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போயிருக்கிறாங்க. இது இது மாதிரி நிகழ்வுகள் இதற்கு முன்னாடி மாநாடுகளில் நடந்திருக்கான்னா பெரும்பாலும் இல்லை. அது வந்து பந்தல் போடப்பட்ட மாநாடாக இருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் வெயில் அடிக்காமல் பார்த்துப்பாங்க. இங்கேயே வந்து ஒரு பந்தல் போடக்கூடாது அப்படின்லாம் நான் நினச்சேன். நான் நண்பர்களோட டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க அது பந்தல் போட்டு ஒருவேளை இந்த பந்தல் சரிஞ்சதுன்னா உள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கிற அத்தனை பேருமே மூச்சு திணறி இறந்து போகிற சூழல் வரும். அதனால் இந்த வெட்ட வெளியில் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான், ஏன்னா இது ரொம்ப ரிஸ்க்கு கம்மி அப்படின்னு அவங்க சொன்னாங்க. மாலை ஒரு சுமார் ஒரு மூணு மணிக்கு தான் மாநாடு இருக்கும்னா கூட அட்லீஸ்ட்டு பிற்பகலில் வந்து சேர்ந்தால் நல்லா இருந்திருக்கும். இவங்க முன் வெயிலே வந்து உட்காந்துட்டாங்க. அது வேறு வழி இல்லை, இவங்களுடைய ஆர்வம். நீங்கள் பெண்கள் வராதிங்க, குழந்தைகள் வராதிங்க அப்படின்லாம், கர்ப்பிணிகள் வராதிங்கன்னு சொன்ன பிறகும் பல பேர் குழந்தைகளோடலாம் அங்கே வந்திருந்தாங்க. ஏதோ ஒன்று நல்ல வேளையாக பெரிய அசம்பாவிதங்கள் எதுவுமே இல்லைன்னு வச்சுங்களேன். மறுபடியும் விஜய் ஸ்பீச்சுக்கே வருவோம். விஜய் குறித்து இங்கே வந்து நிறைய புலம்பல்கள் இருக்குது. அதில் வந்து முக்கியமானது என்னென்னா, இவர் ஷூட்டிங் முடிச்சுட்டு அப்படியே கேரவன்லேருந்து நேராக கோட்டைக்கு போய் இறங்கிடுவாரா, இவர் நடுவில் வேறு எதுவும் அரசியல் பண்ண மாட்டார் போல இருக்குது, இவருக்கு வந்து ஷூட்டிங் ஷூட்டிங் விட்டா கோட்டை அப்படின்லாம் பல பேர் வந்து இங்கே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்ததை விஜயும் கேட்டிருக்கார். இப்போ பொதுவாக வந்து ஒரு நட்சத்திர அரசியல்வாதி என்ன பண்ணுவாருன்னா, இப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைன்னா ரொம்ப கேஷுவலாக கேரவனில் இருக்கிறது, ஏசி ரூமில் இருக்கிறது, எதை பற்றியுமே கவலைப்படாமல் எதையும் காதில் வாங்கி கொள்ளாமல் இருப்பதுங்கிறது ஒரு ரகம். ஆனால் இவர் வந்து ஏசி ரூம்லேயே இருந்தால் கூட இங்கே மக்கள் நம்மளை பற்றி என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக கேட்டுட்டு இருக்காரு. அதனுடைய விளைவு தான் அவர் மேடையிலேயே சொல்கிறார். இந்த மாதிரி நேராக ஷூட்டிங்கை முடிச்சுட்டு கோட்டைக்கு தான் வருவார் அவர் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் நான் மக்களை சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். மக்களை நான் போய் சந்திக்க போகிறேன், இதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மேடையில் அவர் ஆவேசமாக பேசுனதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ரொம்ப சீக்கிரம் மக்களோடு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை அவர் தொடர்ந்து இங்கே ஏற்படுத்திகிட்டே இருப்பார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு எம்ஜிஆர் பாட்டெல்லாம் பாடி எம்ஜிஆர் ரசிகர்களையும் வந்து தன்னோட இணைத்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியாக இது இருந்துச்சு. அப்புறம் விஜயகாந்தை தன்னுடைய அண்ணன் அங்கே அவர் வந்து கிளைம் பண்ணிக்கிட்டார். ஆக்சுவலாக வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பழகுவதற்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் புரட்சி கலைஞர் விஜயகாந்தோடு நான் பழகியிருக்கேன் அப்படின்னு இந்த மதுரை மண்ணை நினச்சோடனே எனக்கு விஜயகாந்த் ஞாபகம் வருது அப்படின்லாம் சொல்லி விஜயகாந்துக்கும் அங்கே வந்து ஒரு மரியாதையை அவர் கொடுத்ததை நம்ம கவனிக்க முடிஞ்சுது. அப்புறம் இந்த தாமரை இலையில் தண்ணியே ஒட்டல, தமிழக மக்கள் எப்படி ஒட்டுவாங்க அப்படின்னு கேட்டதை வந்து இந்த ஸ்கிரிப்டை யார் எழுதி கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல, உள்ளபடியே பயங்கர சுவாரஸ்யமாக அந்த ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்துருக்கிறாரு. அதை வந்து ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக விஜய் வந்து அந்த மேடையில் பேசியிருக்கிறார். முக்கியமாக இந்த ரெண்டு வரி இருக்குல்ல, இது வந்து நீங்கள் வாழ்நாள் முழுக்க நின்று பேசினா கூட இந்த ரெண்டு வரிக்கு முன்னால் ஈடாகாது. ரொம்ப அழகாக தெளிவாக அதை சொல்லிட்டாரு. இந்த மேடையில் வந்து மத்திய அரசுக்கு அவர் வைத்த பல கோரிக்கைகளில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இந்த கச்சத்தீவை மீட்பது ஒன்று, இன்னொன்று வந்து நீட். இந்த நீட்டுக்கு எதிராக ஒரு கருத்தை விஜய் வந்து அந்த மேடையில் வச்சிருக்கிறாரு. பொதுவாகவே நீட்டுக்கு எதிரான கருத்து அவருக்கு நீண்ட காலமாகவே இருக்குது. அதனால தான் அனிதா வீட்டுக்கு அவர் தன்னந்தனியாக போய் அவங்கள நள்ளிரவில் சந்திச்சுட்டு வந்தது. ஸோ இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் நீட் குறித்த ஒரு அக்கறையோடு இருக்கார். அப்புறம் தமிழக முதலமைச்சரை ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு புறம் அங்கே ரசிக்கப்பட்டாலும் அவர் வந்து ஒரு காலத்தில் உதயநிதியின் நெருங்கிய நண்பர். அப்போ அடிக்கடி அவர் வந்து அங்கே போகும் பொழுது நிச்சயமாக அவங்க அப்பாவை அங்கிள்னு தான் கூப்பிட்டுருப்பார். அதை இந்த மேடையில் அவர் கொஞ்சம் நக்கலாகவும் பேசினது வந்து எல்லாரும் ரசித்தாங்க. அவர் ரொம்ப நேரடியாகவே திமுகவுக்கு பல சவால்களை விட்டிருக்காரு. பட் எதிர்கால அரசியல் வந்து ரொம்ப ரொம்ப சூடாயிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் நல்லா புரியுது. ஏன்னா ஒரு முதலமைச்சரை இவ்வளவு நக்கலும் நையாண்டியுமா ஒரு எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி தலைவர்னு சொல்லலாமா, ஒரு அரசியல் தலைவர் இவ்வளவு போல்டாக மேடையில் பேசும் பொழுது அந்த கட்சிக்காரர்களுக்கும் அவர்களுக்கும் எவ்வளவு பெரிய வருத்தத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்துங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியுது. இது திமுக மேடைகளில் கட்டாயமாக எதிரொலிக்கும். விஜய் வந்து அதற்கெல்லாம் தயாராக தான் பேசியிருக்காருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அப்புறம் சூப்பராக ஒரு விஷயம் ஒன்று சொன்னாருங்க. ஒவ்வொருத்தரும் கட்சி ஆரம்பிச்சுட்டு தான் ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ளேயும் போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நான் ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ளேயும் போயிட்டு தான் ஏன் கட்சியே ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். நூற்றுக்கு நூறு உண்மை. இன்றைக்கி வந்து தமிழகத்தில் இந்த பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி நாலு வயதுக்குட்பட்ட அந்த ஏஜில் இருக்கிற பல பேர் ஆண்களும் சரி பெண்களும் சரி விஜய் மீது ஒரு தீராத ஒரு பற்றோடாக இருக்காங்க. அதை தான் வந்து ஒரு வீட்டுக்கு வீடு நான் போய் ஒரு ஒரு நேரடி நட்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு போல இருக்கு. அது நூறு சதவீதம் உண்மைதான். அது இந்த தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும் அப்படின்னு தெரியல. பட் பல விஷயங்களை அவர் கிரகிச்சு வச்சிருக்கிறாரு. தன்னுடைய பலம் என்னங்கிறத இந்த ரெண்டு வரியில் அவர் சொல்லிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் வச்சாரு பாருங்க ஒரு கத்தி. அடா, உள்ளபடியே நான் வந்து இதை விஜய்கிட்டேருந்து எதிர்பார்க்கவே இல்லை. அவர் சொல்கிறாரு, நான் மார்க்கெட்டு போன பிறகு அரசியலுக்கு வர்ற நடிகன் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் யாரை சொன்னாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரஜினி வந்து அரசியலுக்கு வர ட்ரை பண்ணார், ஆனால் அரசியலுக்கு வரலை. நான் வர்ற நடிகன் கிடையாது அப்படின்னு அவர் சொன்னார்னா ஒருவேளை கமலஹாசனை சொல்லியிருப்பாரோன்னு எனக்கு தோணுது. இப்போ இந்த நேரத்தில் நான் கேள்விப்பட்ட ஒரு தகவலை சொன்னோம்னா சரியாக இருக்கும். அவருக்கு என்னென்னா, இந்த தேர்தலில் கமலஹாசனுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டே என்னென்னா, நீங்கள் விஜயை நேரடியாக தாக்கணும் அப்படிங்கிறது தான். விஜயை தாக்குவதற்கு இங்கே சில பேரை ஆளுங்கட்சி ரெடி பண்ணி வச்சிருக்கு. இதெல்லாம் அரசியல் தான். இதை வந்து நம்ம குறையெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அரசியலுங்கும்போது நான்கு பக்கமும் வியூகம் வகுத்தாதான் நீங்கள் ஜெயிக்க முடியும். யாரெல்லாம் என்ன செய்ய முடியுங்கிறத வச்சு தான் அவங்க உங்களுக்கான அசைன்மெண்ட்டை கொடுப்பாங்க. அப்படி தான் வந்து கமலுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டதாக இங்கே சொல்ல சொன்னாங்க. அது என்னென்னா, விஜயை வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மேடைகளில் மட்டம் தட்டணுங்கிறது. பட்டு கமல் அதெல்லாம் செய்வாராங்கிற எண்ணம் எனக்குள்ளே இருந்துச்சு. ஏன்னா கமல் வந்து கொஞ்சம் நாகரிகமான அரசியல்வாதி. அவர் வந்து அரசியலுக்காக சினிமாவில் பயணிக்கிற தன்னுடைய ஒரு சக தோழனை எப்படி விட்டு கொடுப்பாரு, அவரை வந்து நேரடியாக அடிப்பாரா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் ஒரு ரிட்டையர்டான ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு விஜய் சுட்டி காட்டும் பொழுது நான் கேள்விப்பட்ட தகவலை அவரும் கேள்விப்பட்டிருப்பாரோ, ஒருவேளை அவர் முந்திக்கிட்டாரோங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு. அப்புறம் ஃபைனலாக ஒரு கேள்வி கேட்டார், உள்ளபடியே நியாயமான கேள்வி. நான் நீண்ட காலம் சொல்வது தான் விஜய் எங்கே பேசியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சினிமாக்காரன் அரசியலுக்கு வரக்கூடாது, சினிமாக்காரன் அரசியலுக்கு வருவதை நாங்கள் வெறுக்கிறோம், வரவே கூடாதுன்னு சொல்கிற பல பேர் இங்கே இருக்காங்க. நான் வந்து தொடர்ந்து என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, என்ன சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன், ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சுறவன், சமூக விரோதி அரசியலுக்கு வரும்பொழுது ஒரு நடிகன் வந்தால் என்ன தப்பு அப்படின்னு நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த மேடையில் விஜய் சொன்னது ரொம்ப ரொம்ப ஒரு சரியான கருத்து. அவர் என்ன சொன்னார்னா, காமராஜரை தோற்கடித்தது சினிமாக்காரனா? கிடையாது. அம்பேத்கரை தோற்கடித்தது சினிமாக்காரனா? கிடையாது. வாழ் இப்போ நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நல்ல கண்ணுவை தோற்கடித்தது சினிமாக்காரனா? கிடையாது. அதனால் எல்லா அரசியல்வாதிகளும் அறிவாளியும் கிடையாது, எல்லா சினிமாக்காரனும் முட்டாளும் கிடையாதுன்னு இந்த விழாவை முடிச்சு வைக்கிறார் அவர். அதாவது அவர் மனசுக்குள்ளே எவ்வளோ வேதனையும் எரிச்சலும் இருந்ததுன்னா இவ்வளவு ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அந்த மீட்டிங்கை முடிப்பார் அப்படின்னு எனக்கு தோணுது. அப்புறம் நடுவில் குட்டி கதையெல்லாம் சொன்னார். அந்த கதையெல்லாம் வந்து நிஜமாகவே மக்களோடு கனெக்ட் ஆகிற ஒரு விஷயந்தான். ஒரு ராஜா விதை நெல் கொடுத்தாருலாம் ஏதோ ஒரு கதையெல்லாம் சொன்னார். இப்போ பொதுவாக அந்த அவருடைய ஸ்பீச் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு விஜய் இப்படி எந்த மேடையிலையும் பேசுனது கிடையாது. ஆடியோ லாஞ்சில் கூட இப்படிலாம் அவர் பேசுனது கிடையாது. அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக, அவ்வளவு சுவாரஸ்யமாக, அதாவது விஜயை வெறுப்பவன் கூட இந்த பேச்சை உட்காந்து கொஞ்ச நேரம் கேட்டான்னா கைத்தட்டுற அளவுக்கு சூப்பராக பேசிட்டார். இந்த பேச்சு வந்து அவர் மீது, அவர் கட்சி மீது இருந்த நம்பிக்கை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பலமாக்கியிருக்கு. அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.